simbu லிட்டில் super star ஆ தன்னுடைய சிறு வயதிலேயே சினிமாக்குள் நுழைந்த simbu அவர்கள் அதுக்கப்புறம் வளர்ந்து நிறைய படங்கள் நடித்து யங் super star ஆகி அவர் வந்து ஒரு நிலையான இடத்துல இருக்காரு. ஆனாலும் அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு பெரிய கொரோனா என்னன்னா, இவர் ஒரு இடத்துல நிலையா இருக்க மாட்டாரு. இப்ப மற்ற ஹீரோக்கள், simbu க்கு பிறகு வந்த ஹீரோக்கள் கூட பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து படங்கள் வேகமாக நடிக்கிறாங்க, வெற்றி படங்களையும் கொடுக்குறாங்க. ஆனால் simbu வுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மன்மதன், ஒரு தொட்டி ஜெயா, ஒரு விண்ணை தாண்டி வருவாயா, இந்த ரேஞ்சு தான் இருக்குது அப்படிங்கிற அந்த கவலை தான் ரொம்ப நாளாக இருந்துச்சு. அத்திப்புத்தார் போல திடீர்னு சொல்லி அடிச்ச கில்லியா உடம்பெல்லாம் குறைச்சிட்டு வந்து maanaadu படத்தை நடிச்சு பிளாக் பஸ் கிட்டு கொடுத்தாரு. ஆஹா, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம ரசிகர்கள் நினைக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா திடீர்னு அவருக்கு வந்து பிரேக் ஆயிடுச்சு. வெந்து தணிந்தது காடு வெற்றி படம், பத்து தலை ஓரளவு நல்ல படம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா simbu வோட படங்கள் பெருசாக எதுவுமே வரல. கமலோட தக் லைஃப்ல வந்து மாட்டிக்கிட்டாரு. எல்லாத்துக்கும் மேலே desingh periyasamy படத்தில் நடிக்கிறதுக்காக ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் காத்திருக்காரு. இப்போ இந்த simbu வோட வெற்றிக்காக தான் ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக காத்திருக்காங்க. ஸோ அவர் இடைவிடாமல் நடிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசையாகவும் இருக்கு. இப்போ தொடர்ச்சியாக மூணு படம் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. நமக்கே தெரியும், பார்க்கிங் படம் டைரக்டர் படம் ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க. அப்புறம் STR fifty நம்ம யாரு desingh periyasamy படம். இதெல்லாம் விட்டுட்டு அஸ்வத் marimuthu simbu வோட ஐம்பத்தி ஒன்னாவது படத்தை பற்றி ஒரு செம்மையான அப்டேட் கொடுத்துருக்காரு. என்ன சொல்றாருன்னா, STR fifty one பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் எண்டில் அல்லது செப்டம்பர் முதல் வாரத்தில் தான் ஷூட்டிங்கை ஆரம்பிக்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா simbu படம் லேட்டாகும், அவர் ஷூட்டிங் வரமாட்டார், தள்ளி போகும். இந்த விஷயமெல்லாம் இந்த படத்தில் இருக்காது. simbu சார் அவ்வளவு அருமையாக கோஆப்ரேட் பண்ணுவாருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அவரும் இந்த ஸ்கிரிப்டில் ரொம்ப ஆர்வமாக கற்றுக்காரு. ஸோ ஆகஸ்ட் எண்டு அல்லது செப்டம்பர் முதல் வாரத்தில் ஆரம்பிக்கிற இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு சம்மரில் ரிலீஸ் பண்ண போகிறோம். இதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சம்மர் பார்த்தீங்கன்னா simbu வோட ரசிகர்களுக்கு ஒட்டுமொத்த ஒரு கொண்டாட்டமாக இருக்கும்னு அஸ்வத் marimuthu சொல்லிக்காரு. அந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக்கி simbu வுக்கு சக்சஸ் பார்ட்டி கொடுத்து அவரை நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறதையும் இப்போ சொல்லிக்காரு. ஸோ நீங்கள் சொல்லுங்க, அஸ்வத் marimuthu simbu இந்த கூட்டணி எப்படியெல்லாம் தெறிக்க விட போறாங்க, இந்த கூட்டணிக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படின்னு.